இந்தியா அதன் ஆன்மீக மகத்துவத்திற்காக மிகவும் புகழ்பெற்ற நாடாகும். இந்திய மக்களில் கடவுள் மீது நம்பிக்கை கொண்டவர்கள் ஏராளமானோர். மகாபாரதம், ராமாயணம், parkadal என அனைத்தின் மீதும் நம்பிக்கையும் பக்தியும் கொண்டவர்களின் எண்ணிக்கை மிக அதிகம். parkadal kadaithal என்பது இந்து புராணங்களில் ஒரு முக்கிய நிகழ்வாக கருதப்படுகின்றது. இந்த parkadal kadaithal நிகழ்ச்சியில்தான் மகாவிஷ்ணு கூர்ம அவதாரம் எடுத்தார். மகாவிஷ்ணு மோகினி அவதாரம் எடுத்தார். சிவபெருமான் அண்டத்தை காக்க ஆலகால விஷத்தை குடித்தார். மேலும் அசுரர்கள் சாகாவரம் பெறாமல் தடுக்கப்பட்டனர். பாற்கடலை கடைந்ததில் amirtham மட்டும் வெளிவரவில்லை, பல புனிதமான திவ்யத்துவம் வாய்ந்த பொருட்களும் வெளிவந்தது. இந்து புராணங்களின்படி parkadal kadaithal பெரும் நிகழ்ச்சியாகும். இந்து புராணங்களின்படி இத்தகைய சிறப்பு வாய்ந்த parkadal கடைந்த வரலாறு, பாற்கடலில் இருந்து வெளிப்பட்ட பதினான்கு ரத்தினங்கள் எவை என்பதை பற்றியும் இந்த பதிவில் தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். வழிபாடு குறித்த உங்களது கேள்விகளையும் சந்தேகங்களையும் கமெண்ட்ஸில் பதிவு செய்யவும். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிடுங்க. எங்க வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் எதை பற்றிய ஆன்மீக தகவல்களை அறிய விரும்புகிறீர்கள் என்று கமெண்ட் பண்ணுங்க. திருப்பாற்கடல். திருப்பாற்கடல் என்பது நூத்தி எட்டு வைணவ திருத்தலங்களில் ஒன்றாகும். இந்து புராணங்களின்படி parkadal என்பது திருமாலின் இருப்பிடமாக கூறப்படுகின்றது. இந்த பாற்கடலில் parkadal வண்ணனான திருமால் ஆதிசேஷன் என்ற பாம்பு படுக்கையில் தெற்கு நோக்கி படுத்து கொண்டிருக்கும் வண்ணம் காட்சியளிக்கிறார். இந்த உலகில் இல்லாத இந்த திருப்பாற்கடல் மொத்தம் ஐம்பத்தி ஓரு பாக்களால் திருமங்கையாழ்வார், பெரியாழ்வார், ஆண்டாள், பேயாழ்வார் முதலிய பத்து ஆழ்வார்களால் பாடல் பெற்றது. parkadal கடைந்த வரலாறு. ஒரு நாள் துர்வாசர் தேவலோகம் நோக்கி வந்து கொண்டிருந்தார். அவர் கழுத்தில் ஒருவர் மலர் மாலையை அணிவித்தார். துர்வாசர் வரும்பொழுது எதிரே இந்திரன் தன் யானை மீது வருவதை கண்டார். தன் கழுத்தில் இருந்த மாலையை எடுத்து இந்திரனிற்கு அணிவித்தார். இந்திரன் அந்த மலர் மாலையை அலட்சியமாக தன்னுடைய யானைக்கு அணிவித்தார். யானை அதை தன் தும்பிக்கையால் பீத்து எறிந்ததை பார்த்த முனிவர் கடும் கோபம் கொண்டார். தேவர்களின் வலிமையும் அதிர்ஷ்டமும் மறைந்து போகும்படி சாபமளித்தார். அந்த சாபத்தின் மூலம் தேவர்கள் மிகவும் வலிமை குறைந்தவர்கள் ஆகிவிட்டனர். எல்லா அண்ட சராசரமும் அசுரர்களின் ஆட்சிக்கு கீழே வந்தது. இந்த இடரிலிருந்து எல்லோரையும் காப்பாற்றும்படி இந்திரனும் மற்ற தேவர்களும் சேர்ந்து பிரம்மதேவரிடம் சென்று முறையிட்டனர். பிரம்மதேவர், என்னால் ஒன்றும் செய்ய முடியாது, எல்லோரும் மகாவிஷ்ணுவிடம் சென்று இதற்கான தீர்வை நாடுங்கள் என்று கூறினார். அதன்படி எல்லோரும் மகாவிஷ்ணுவை சென்று சந்தித்தனர். தோற்றுப்போன தேவர்களின் வலிமையை மறுபடியும் மீட்டு கொண்டு வர மகாவிஷ்ணு அவர்களுக்கு பாற்கடலை கடைந்து அமிர்தத்தை பெறுமாறு பரிந்துரைத்தார். மேலும் தான் ஆமை அவதாரம் கொண்டு மந்திரமலை பாற்கடலுள் மூழ்காமல் இருக்க அதை தாங்கி நிலை பெற செய்து ஆதிசேஷனின் சகோதரனான வாசுகி எனும் பாம்பை கயிறாக பிணைத்து தேவர்கள் வாலையும் அசுரர்கள் பாம்பின் தலையையும் பிடித்து பாற்கடலை கடையுமாறு அறிவுறுத்தினார். ஏகாதசி அன்று இரவு முழுவதும் தூங்காமல் பாற்கடலை கடைந்தார்கள். கடல் கடையப்படும் போது பல பொருட்கள் வெளிவரத் தொடங்கின. முதலில் மிகவும் கொடிய ஆலகால விஷம் வெளிவந்து தன் நெடியால் எல்லோரையும் தாக்கி பலரை மயக்கமடைய செய்தது. தேவர்களின் துன்பங்களை போக்க சற்றும் யோசிக்காமல் சிவபெருமான் ஆலகால விஷத்தை தன் வாய் வழியே பருக ஆரம்பித்தார். பார்வதி தேவி அந்த விஷம் சிவபெருமானுள் இறங்காமல் இருக்க அவரது கழுத்து பகுதியை பிடிக்க அந்த விஷம் அவரின் கழுத்திலேயே தங்கியது. இதனாலே சிவபெருமானுக்கு திருநீலகண்டர் என்ற பெயரும் வந்தது. மறுநாள் காலை துவாதசி அன்று பாற்கடலை கடைய கடைய முதலில் ஆலகால விஷமும் அதைத் தொடர்ந்து காமதேனு, ஐராவதம், உச்சைஸ்ரவஸ், கற்பக விருட்சம், கௌஸ்துபமணி, அப்சரஸ்கள், பாரிஜாத மலர், சந்திரன், வருணி, பாஞ்சசன்யம், மகாலட்சுமி தோன்றினர். கடைசியாக தன்வந்திரி பகவான் அமிர்த குடுவையுடன் வெளியே வந்தார். அந்த அமிர்தத்தை உண்ண வேண்டும் என்று தேவர்களும் அசுரர்களும் போட்டியிட்டனர். மகாவிஷ்ணு அழகிய மோகினி என்ற பெண் வடிவம் எடுத்து amirtham பகிர்ந்து கொடுக்க முன்வந்தார். மோகினி தேவர்கள் மெலிந்து கிடப்பதை காரணம் காட்டி முதலில் தேவர்களுக்கு amirtham கொடுத்துவிட்டு பின் அசுரர்களுக்கு amirtham கொடுப்பது போல ஒரு பிரமையை ஏற்படுத்தி அமிர்தத்தை தேவர்களுக்கு மட்டுமே கொடுத்தார். அமிர்தத்தை உண்ட தேவர்கள் புதிய வலிமையும் பொலிவும் பெற்று பரமேஸ்வரனை மறந்து போதையில் இருந்தனர். அவர்களை எதிர்க்க முடியாத அசுரர்கள் ஓடி ஒளிந்தனர். மறுநாள் திரையோதசி அன்று தேவர்கள் செய்த தவறை உணர்ந்து வெட்கம் மேலிட்டு ஈஸ்வரனிடம் மன்னிப்பை வேண்டினர். ஈசனும் அவர்கள் செய்த தவறை மன்னித்தார். பாற்கடலில் இருந்து amirtham கடைந்து எடுக்கும் புராண கதை சூக்ஷ்மமாக தெரிவிக்கும் தத்துவம் என்னவென்றால், யோக மார்க்கத்தால் நற்குணங்களையும் தீய குணங்களையும் சீர்படுத்தினால் மரணத்தை வென்று பெருவாழ்வு பெறலாம் என்பதே. இதுவே parkadal கடைந்த வரலாறு என்று புராணத்தில் சொல்லப்பட்டுள்ளது. parkadal கடைந்த வரலாறை பார்த்தோம். இப்பொழுது இந்த அற்புதமான பாற்கடலில் இருந்து வெளிப்பட்ட பதினான்கு ரத்தினங்களை பற்றி பார்ப்போம். பாற்கடலை கடைந்த போது மொத்தம் பதினான்கு வகையான பொருட்கள் வெளிப்பட்டதாக புராணங்கள் சொல்கின்றன. இந்த பதினான்கு பொருட்களும் ஒவ்வொருவருக்கு ஒன்றாக வழங்கப்பட்டது. இவற்றை பதினான்கு வகை ரத்தினங்கள் எனவும் சொல்வதுண்டு. இந்த பதினான்கு ரத்தினங்கள் எவை? ஒன்று காமதேனு.
தெய்வீக பசுவான காமதேனு என்ன கேட்டாலும் அதை தரும். அளவில்லாத பாலை வாரி வாரி வழங்கக்கூடிய இந்த பசு விருப்பங்கள் அனைத்தையும் நிறைவேற்றக்கூடியதாகும். பலவிதமான உயர்ந்த யாகங்கள், பூஜைகள் செய்வதற்காக வசிஷ்ட முனிவருக்கு இந்த பசு வழங்கப்பட்டது. காமதேனு மிகுதி மற்றும் நிறைவின் அடையாளமாக கருதப்படுகின்றது. காமதேனு இருக்கும் இடத்தில் அனைத்து விதமான செல்வங்களும் பொங்கி பெருகும் என்பது நம்பிக்கை. இரண்டாவது ஐராவதம். பல தும்பிக்கைகளை கொண்ட அற்புதமான வெள்ளை யானைக்கு ஐராவதம் என்று பெயர். இது தேவர்களின் தலைவனான இந்திரனுக்கு வழங்கப்பட்டது. ஐராவதம் வலிமை, மழை வளம் ஆகியவற்றை தருவதாக சொல்லப்படுகின்றது. இதை வைத்திருப்பவர்கள் எப்போதும் பலசாலியாக இருப்பார்கள். வெற்றி திருமகளான அன்னை எப்போதும் அவர்களின் கூடவே இருப்பார். மூன்றாவது உச்சை ஷரவாஸ். இது ஏழு தலைகள் கொண்ட தேவலோக குதிரையாகும். நம்ப முடியாத வேகம், மனதை மயக்கும் அழகிற்கு புகழ்பெற்றது. இந்த குதிரை அசுரகுல மன்னனான பாலிக்கு வழங்கப்பட்டது. இந்த குதிரை அளவில்லாத சக்தி, ஆளுமையை குறிப்பதாகும். நான்காவது கற்பக விருட்சம். என்ன கேட்டாலும் அதை அளித்து அவர்களின் விருப்பங்களை நிறைவேற்றி வைக்கும் மந்திர மரமாகும் கற்பக விருட்சம். இது தேவலோகத்திற்கு வழங்கப்பட்டது. இந்த மரத்தின் பூக்கள் ஒருபோதும் வாடுவது கிடையாது. நிரந்தரமான செழிப்பு மற்றும் முடிவில்லாத ஆசீர்வாதங்களின் அடையாளமாக இந்த மரம் கருதப்படுகின்றது. ஐந்தாவது கௌஸ்துபமணி. விலைமதிப்பற்ற அற்புதமான ரத்தினங்களால் ஆனது இந்த கௌஸ்துபமணி. இது மகாவிஷ்ணுவிற்கு வழங்கப்பட்டது. தெய்வீக அழகும் தூய்மை மற்றும் உயர்ந்த செல்வத்தின் சின்னமாக விளங்கும் இந்த மணிமாலை பெருமாளின் திருமார்பை அலங்கரிக்கும் அணிகலன்களின் மிகவும் முக்கியமானதாகும். ஆறாவது அப்சரஸ்கள். பாற்கடலில் தோன்றிய தேவ கன்னிகளுக்கு அப்சரஸ் என்று பெயர். இவர்கள் தேவலோகத்தில் நடன கலைஞர்களாகவும் பொது போக்காளர்களாகவும் ஆனார்கள். கருணை மற்றும் கலை அழகின் வடிவமாக அப்சரஸ்கள் கருதப்படுகின்றார்கள். ஏழாவது பாரிஜாத மலர். மனம் கமழும் மலர்களை கொண்ட சொர்க்கலோக மரம்தான் இந்த பாரிஜாத மரம். இது தேவலோகத்திற்கு இந்திரனால் எடுத்து செல்லப்பட்டது. இதன் பூக்கள் வழிபாட்டிற்கு உரிய மிகவும் புனிதமான பொருட்களாக கருதப்படுகின்றது. இது அழகு மற்றும் பக்தியின் அடையாளமாக பார்க்கப்படுகின்றது. எட்டாவது தன்வந்திரி. அழிவில்லாத பெருவாழ்வை தரும் அமிர்த கலசத்தை ஏந்தி பாற்கடலில் இருந்து வெளிப்பட்டவர்தான் தன்வந்திரி. இவர் ஆயுர்வேதத்தின் கடவுள் என அழைக்கப்படுகிறார். பண்டைய மருத்துவம், ஆரோக்கியம், நீண்ட ஆயுள் ஆகியவற்றின் பிரதிநிதியாக இவர் கருதப்படுகின்றார். ஒன்பதாவது சந்திரன்.
சந்திர பகவான் பாற்கடலில் இருந்து தோன்றியவராவார். இவர் சிவபெருமானின் சிரசில் இருந்து அவர் உட்கொண்ட ஆலகால விஷத்தின் கொடிய தன்மை பாதிக்காமல் சிவபெருமானை குளிர்விக்க உதவுகிறார். சந்திர பகவான் அமைதி மற்றும் காலத்தின் அடையாளமாக கருதப்படுகின்றார். பத்தாவது amirtham. மரணமில்லாத வாழ்க்கையை வழங்கும் விலை மதிப்பற்ற பொருள் அமிர்தமாகும். தேவர்களும் அசுரர்களும் அதை பெறுவதற்காக கடுமையாக போர் செய்தனர். இது ஆன்மீக தேடலில் இறுதியான வெகுமதியை குறிக்கும் அடையாளமாக கருதப்படுகின்றது. பதினொன்றாவது வருணி. தேவர்களுக்கு கிடைத்த அற்புதமான பொருட்களில் ஒன்று வருணி எனப்படும் மது. இது தெய்வீகத்தின் தெய்வீகத்தை குறிப்பதாகும். இது மகிழ்ச்சி, கொண்டாட்டம் மற்றும் வாழ்க்கையின் இன்பங்களை பிரதிபலிப்பாகும். பனிரெண்டாவது பாஞ்சசன்யம். மகாவிஷ்ணுவின் கையில் இருக்கும் புனிதமான சங்கிற்கு பாஞ்சசன்யம் என்று பெயர். இது அறிவிப்பதற்காக பயன்படுத்தப்படுவதாகும். இதன் ஒலி தீமையை விரட்டி வெற்றியை தரும் என நம்பப்படுகின்றது. இது தூய்மை மற்றும் நல்ல அதிர்ஷ்டத்தின் அடையாளமாக கருதப்படுகின்றது. பதிமூன்றாவது ஆலகால விஷம். பாற்கடலை கடைந்த போது முதலில் வெளிப்பட்ட பொருள் ஆலகால விஷம்தான். இது அனைத்து உயிர்களையும் அச்சுறுத்தியது. இந்த ஆலகால விஷத்தை சிவபெருமான் அருந்தி தொண்டையில் அந்த விஷத்தை தாங்கி உலகத்தை காத்தார். கண்டத்தில் நீல நிறமான விஷத்தை தாங்கி நின்றதால் சிவபெருமானுக்கு திருநீலகண்டர் என்ற பெயரும் ஏற்பட்டது. இறைவனின் பெரும் கருணை மற்றும் பெரும் தியாகத்தை உணர்த்துவதாக இந்த விஷம் கருதப்படுகின்றது. பதினான்கு laxmi. செல்வம், அதிர்ஷ்டம் மற்றும் செழிப்பு ஆகியவற்றிற்கான தெய்வமாக மகாலட்சுமி தேவி பாற்கடலில் இருந்து தோன்றினார். இவர் மகாவிஷ்ணுவை தன்னுடைய கணவராக அடைந்தார். இவர் அழகு, கருணை, மிகுதியின் அடையாளமாக கருதப்படுபவர். பக்தியும் நீதியும் உண்மையான செழிப்பிற்கு வழிவகுக்கும் என்பதை காட்டுபவராக மகாலட்சுமி தேவி கருதப்படுகின்றார். இதுவே parkadal கடையப்பட்டதற்காக புராணங்களில் சொல்லப்படுகின்ற வரலாறு மற்றும் பாற்கடலில் இருந்து தோன்றிய பதினான்கு வகை அற்புதமான ரத்தினங்களாகும். சர்வம் சிவார்ப்பணம், சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். உங்கள் பொன்னான நேரத்தை Suhas Aanmeega Maiyam யூடியூப் சேனலில் செலவிட்டதற்கு நன்றி.